ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 71. ஒரு யோகி கடமைகள், லட்சியம், செல்வம், உறவுகள், ஆன்மீகம் மற்றும் தோன்றியுள்ள மற்றும் தோன்றாத அனைத்தும், மேலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், இயற்கையான உலகம் போன்ற அனைத்தையும் கனவு போன்ற காணல் நீராக கருதுவார். ஒரு யோகிக்கு துவைத படைப்புகள் என்பது காணல் நீர் போன்ற தொடர்ச்சியான கனவு காட்சிகளாகும். படைப்புகள் அனைத்தும் பிரம்மத்தினுள் நடக்கும் சூட்சமமான அதிர்வலைகளின் மாறுபட்ட இயக்கத்தின் வெளிப்பாடு என்பதை அவர் புரிந்து கொண்டிருப்பார். அவ்வகையான இயக்கங்களின் பதிவு ஆழமாக உறுதிப்படுத்தப்பட்டால் துவைத அனுபவத்தை உண்டாக்கும். அந்த கருத்து பதிவு இன்னும் ஆழமானால் படைப்புகள் மற்றும் மனித வாழ்க்கை போன்றவைகள் உள்ளது என்று ஆமோதிப்போம். ஒரு யோகி இம்மாதிரியான துவைத எண்ணங்களை விலக்கிவிட்டதால் அவர் பிரம்மத்தின் குணத்துடன் இருப்பார். ஒரு யோகியின் பிறப்பு, தோற்றம், படைப்புகள் அனைத்திற்கும், அதாவது உணர்ச்சிகளுடன் தோன்றியுள்ள அனைத்து படைப்புகளும் மூலத்துடன் ஐக்கியமாவதற்கு உதவி செய்கிறது. நம் வாழ்க்கை என்பது பிரம்மத்தினுள் உள்ள வெவ்வேறான இயக்கங்களின் பிரதிபலிப்பு. அதற்கு விருப்பு, வெறுப்பு, கோபம், பாசம் போன்ற உணர்ச்சிகளே கிடையாது. இவை அனைத்தும் பிரம்மத்தின் கனவு போன்ற வெளிப்பாடு என்பதை நன்கு உணர்ந்த யோகி இந்த உலகத்திற்கு வந்ததற்கான கடமையை சரியாக நிறைவேற்றுகிறார். முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 72. நான் எந்த செயல்களையும் செய்யவில்லை, முந்தைய காலத்திலும் செய்யவில்லை, வருங்காலத்திலும் செய்யப்போவதில்லை. எனக்கு செயல்களே இல்லை, ஆகவே அதற்கான பலன்களும் இல்லை. இதுவே என்னுடைய உறுதியான மற்றும் முழுமையான நம்பிக்கை. நாம் தான் ஒரு செயலை செய்வதாக அனுமானித்துக் கொண்டால் அதற்கான பலன்களுக்கும் நாம் தான் பொறுப்பு என்று அனுமானித்துக் கொள்வோம். இவ்வாறு நாம் செயல்கள் மற்றும் விளைவுகள் என்னும் மாய அனுபவத்திற்குள் நுழைந்து விடுகிறோம். இவ்வகையான எண்ணங்களை ஊக்கப்படுத்திக் கொண்டே இருந்தால் நாம் நேர்மறை மற்றும் எதிர்மறையான துருவங்களுக்கு நடுவில் அல்லாடி கொண்டிருப்போம். நாம் இன்னும் துவைத அனுபவத்தை துறக்காத காரணத்தால் நாம் இம்மாதிரியான இயக்கங்களுடன் போராடி கொண்டிருக்கிறோம்.
சுய விருப்பத்துடன் செய்யும் செயல்களும் அதன் பலன்களும் அர்த்தமளித்து முழு நிறைவை அளிக்கும் வரை இதே போன்ற சுழற்சிகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்த சுழற்சியில் சோர்வடைந்து அதன் ஏற்றத்தாழ்வான இயக்கங்களுக்கு பொருள் கொள்வதை நிறுத்தும் போது நாம் அந்த சுழற்சியிலிருந்து விடுபட்டு இயக்கங்களே இல்லாத பிரம்மத்துடன் மீண்டும் செல்வோம். அந்த நிலையில் நாம் உருவத்துடன் இருந்தாலும் நாம் வேறு விதமாக நடந்து கொள்வோம். நம் நடவடிக்கைகள் அனைத்தும் துவைதத்துடன் கட்டுப்பட்டு இருக்காது. ஒரு யோகி சில சமயம் இந்த உலகத்திற்கு அப்பால் உள்ள நிலையிலும் சில சமயம் இந்த உலகத்தோடு தொடர்புடைய நிலையிலும் தோற்றமளிப்பார். முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 73. ஒரு அவதூதர் எப்போதும் தனித்தே இருப்பார். அவர் தன் சுய பிரம்மத்தை தவிர வெளிப்புறத்தில் உள்ள எதையும் உணர்ந்து கொள்ளவில்லை. ஒற்றுமை மற்றும் வேற்றுமை ஆகிய கருத்துக்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு தன்னை பிரம்மமாக உணர்ந்து கொண்டு படைப்புகள் அனைத்தையும் தன் சர்வ வியாபித குணமாகவே உணர்ந்து கொள்வார். ஒரு அவதூதருக்கு வேறொருவர் என்பதே கிடையாது. சொல்ல போனால் வேற்றுமை என்பதே கிடையாது. அவர் எங்கு சென்றாலும் தன்னுடைய ஸ்தூல சரீரத்தை உண்மையாக உணர்ந்து கொள்கிறார் என்று பொருள் கொள்ளக்கூடாது. அனுபவத்தால் எடுத்துக்காட்டாக சொன்னால் இது ஆண் இது பெண் என்றெல்லாம் அவரால் கூற முடியும். ஆனால் அவருக்கு அனைத்து துவைத தோற்றங்களின் மூலமான பிரம்மமே மேலோங்கி பிரகாசமாக தென்படும். துவைத உணர்வுக்கு காரணமான துவைத அனுபவங்கள் அனைத்தும் பொசுக்கப்பட்டால் எஞ்சியிருப்பது பிரம்மம் மட்டுமே. அதனால் அவதூதர்கள் முழு பிரம்மமாக விளங்குவதால் அவர்கள் எப்போதும் தனித்தே இருப்பர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.